இன்றைய வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது விஜய் டிவி இலுமினாட்டிகளுடையதா? விஜய் டிவியை யாருக்கு பிடிக்காதுன்னு கேட்டாங்கன்னா நானும் முதல்ல கை தூக்குவேன். ஏன்னா அவங்க செயல்கள் எல்லாமே அப்படிதான் இருக்குது. தொடக்கத்தில் தொலைக்காட்சி மற்றும் ஊடகங்கள் வந்து கல்விக்காக, எஜுகேஷனுக்காக தான் உருவாக்கப்பட்டுச்சு. 90% அது வந்து எஜுகேஷனுக்காகவும் வெறும் 10% தான் என்டர்டைன்மெண்ட், பொழுதுபோக்குக்காகவும் பயன்படுத்தப்பட்டுச்சு. ஆனால் இன்னைய நிலைமை என்ன? 99% பொழுதுபோக்கு, 1% கல்வி அல்லது செய்தி அப்படின்னு ஆகி போச்சு. ஆனால் தமிழ்நாட்டில் முதல் முதல்ல பொழுதுபோக்குக்குன்னே ஒரு சேனல் வந்துச்சுன்னா அது விஜய் டிவி தான் சொல்லணும். இதில் வர்ற நாடகங்களை பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து தமிழக கதைகள் இல்லை, எல்லாம் மார்வாடி கதைகள். ஏற்கனவே தமிழகத்தில் மார்வாடிகளுடைய கலாச்சார தாக்கம் அதிகமாக இருக்கு. அதை வந்து வலு சேர்க்கிறதா இவங்களுடைய தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள்லாம் அமைஞ்சிருக்கு. தமிழ்நாட்டில் ரியாலிட்டி ஷோ அப்படின்னு ஒன்று ஃபேமஸ் ஆனதுக்கு காரணம் இந்த விஜய் டிவிக்காரங்க தான். அதில் என்னெல்லாம் தில்லுமுள்ளு பண்ணுறாங்கன்னு கடந்த வருடங்களை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அதனால நம்ம நம்ம ஆராய்வுக்கு போகலாம். ஒரு நிறுவனம் இலுமினாட்டிகளுடையதா அப்படின்னு கண்டுபிடிக்கணும்னா சும்மா அதோடைய சிஇஓவோ இல்லைன்னா அது எங்கே இயங்குதோ அப்படிங்கிறத பார்க்குறது வழியாக கண்டுபிடிச்சிட முடியாது. ஏன்னா இலுமினாட்டிகளுடைய அமைப்பு முறை எல்லாமே வந்து முக்கோண அமைப்பில் தான் இயங்கிட்டு இருக்கு. அதனால வந்து மேலே ஒரு பெரிய நிறுவனம் இருக்கும், அந்த நிறுவனத்துக்கு சில சேய் நிறுவனங்கள் இருக்கும், அந்த சேய் நிறுவனத்துக்கு பல சேய் நிறுவனங்கள் இருக்கும், அதுக்கு கீழே இன்னும் பல நிறுவனங்கள் இருக்கும். அப்படி வந்து ஒன்றுக்கு கீழே ஒன்று அப்படின்னு வந்துகிட்டே இருக்கும். அதனால நம்ம அதோடைய பேரண்ட் ஆர்கனைசேஷன் என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கணும். இப்போ விஜய் டிவிக்கு பார்க்கலாமா எப்படின்னு? நம்ம ஸ்டார் விஜயை தொடங்கினது யாருன்னு பார்த்தாங்கன்னா ராமசாமி உடையார், இங்கே உள்ளவர் தான். ஆனால் இதோட பேரண்ட் ஆர்கனைசேஷன் பாருங்க, ஸ்டார் இந்தியா, ஸ்டார் டிவி. இந்த ஸ்டார் இந்தியா இது வந்து இந்தியாவில் மட்டும் 58 சேனலில் வச்சிருக்கு. இந்த ஸ்டார் இந்தியாவோட பேரண்ட் ஆர்கனைசேஷன் நியூஸ் கார்பரேஷன். இந்த நியூஸ் கார்பரேஷனோட ஓனர் ராபர்ட் முர்டாக். இந்த ரூபர்ட் முர்டாக் ஒரு யூதன், ஆனால் ஆஸ்திரேலியாவில் வாழ்ந்து வந்தவன். இவனோட கட்டுப்பாட்டில் தான் இப்போ அமெரிக்கா, லண்டன் மற்றும் ஆஸ்திரேலியாவுடைய பெரும்பான்மையான ஊடகங்கள் உள்ளன. இவனுடைய நியூஸ் கார்பரேஷனுக்கு கீழே என்ன நிறுவனங்கள்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். Fox, Fox News Channels, 19th and 20th Century Fox, Wall Street Journal, New York Post, News Corp Australia, News UK, The Times, The Sun, Sunday Times, Solomon Star, National Geographic Channel, Nat Geo Wild, New World Television, FX, Star Networks. இப்போ சொன்ன நிறுவனங்கள் எல்லாமே நியூஸ் கார்பரேஷன் கீழே இயங்குது. இந்த சிறிய நிறுவனங்களுக்கு கீழேயும் மேலும் பல ஊடகங்கள் இருக்கு, பல ஸ்டூடியோக்கள் இருக்கு, பல பத்திரிகைகள் இருக்கு. இதே போலதான் இலுமினாட்டிகள் முக்கோண வடிவமைப்புல அந்த சிஸ்டத்தை பயன்படுத்தி உலகத்தையே ஆண்டுகிட்டு இருக்காங்க, ஒவ்வொரு துறையும் ஆள்றாங்க.
நியூஸை பொறுத்த வரைக்கும், மீடியாவை பொறுத்த வரைக்கும் உலகம் முழுக்கம் 6 6 நிறுவனங்கள் 95% ஊடகங்களை கட்டுப்படுத்துது. நம்ம ஒரு நிறுவனத்தை பார்த்துட்டோம், நியூஸ் கார்பரேஷன். இதே மாதிரி இன்னும் 5 இருக்குது, அதை இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இலுமினாட்டிகள் தற்போது யூதம் அப்படிங்கிற போர்வைகளை மறைஞ்சிருக்காங்க. இந்த ரூபர்ட் முர்டாக் மாதிரி பல யூதர்களை தங்களுடைய உலகை ஆளும் திட்டத்திற்கு பயன்படுத்திக்கிறாங்க. தாங்களே ஒரு யூதர்கள் அப்படின்ட்டு பல நேரங்களில் நடிக்கிறாங்க. இது வந்து மூன்றாம் உலகப் போர் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் இவங்க வந்து யூதர்கள் அப்படிங்கிற அடையாளத்தை விட்டுட்டு வேற அடையாளத்துக்கு மாறிடுவாங்க. இதுக்கு முன்னாடி போர்கள் நடந்தப்பவும் அவங்க இதை தான் பண்ணியிருக்கிறாங்க, இனிமையும் அதை தான் பண்ணுவாங்க. நன்றி, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.